கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஆனாலும் பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஹெல்ப் யார்கிட்டயும் கேட்போம், யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா? ஓ, எல்லாத்துக்குமே கஷ்டங்கள் வரும். பொருளாதார கஷ்டமாக இருக்கலாம், சில மனுஷ ஹெல்ப்பாக இருக்கலாம். எது வந்தாலுமே நம்ம யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு எல்லோரும் நினைப்போம். ஆனால் ஒன்று வச்சுடுங்க, என்றைக்குமே மனுஷன் ஹெல்ப் பண்ணான்னா அது ஒரு லெவலாக தான் இருக்கும். அவன் வந்து அவனோட திராணிக்கு தந்தாலும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம், அது பண்ணாமல் போகலாம், ஒரு லிமிட் இருக்கும். ஆனால் கர்த்தர் ஒருத்தன் உயர்த்தும் போது தான் அதுக்கு எண்டே கிடையாது. அதுக்கு எதுக்கு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு ஒருத்தன் ஹெல்ப் கேட்குறான், அவனுக்கு அவன் மறந்து போயிட்டான். அவன் அவன் ஞாபகம் வச்சுருப்பான்னா அவனுக்கு ஏதோ சின்ன ஒரு வேலை, வெளியே அவன் ஜெயிலில் வெளியே வந்து சும்மா இருந்துருக்கலாம். ஆனால் அவன் மறந்து போயிட்டான். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவர் அடுத்து அவனுக்கு ஒரு பாதையை இது ஒரு அவர் வாசல் திறக்கிறார். அவன் திறக்கும் என்ன இதுனா, இன்றைக்கி அவன் யோசி ஜெயிலில் இருக்கான், நாளைக்கு அவன் எங்கே இருக்கான்னா அரசவையில் இருக்கான். அரசவையிலனா பார்வோனுக்கு அடுத்தபடியாக சகல இஸ்ரவேல் எகிப்து தேசமும் பார்வோனுக்கு அடுத்த எகிப்துக்கும் அதிபதியாக. அப்போது நம்ம வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள், அநேக சிறையிருப்புகள் வரும்போது நம்ம வந்து எல்லோரும் மனுஷ ரீதியாக மனுஷ ஹெல்ப் கேட்போம். ஆனால் அதை விட ஆண்டவரே எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது அது வேலை காரியமாக இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதமாக இருக்கலாம், மனுஷ தயவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்பா நீங்கள் செய்யுங்கப்பான்னு கேட்டு உண்மையான காத்திருப்போமானால் கர்த்தர் திறக்கிற வாசலை ஒருவரும் பூட்டக்கூட முடியாது. இந்த உலகத்தில் யாரும் நீங்கள் கூட நினச்சிக்க முடியாது. அப்படி தான் கர்த்தர் திறப்பார். ஆக்சுவலாக தேவன் தம்மை நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையிலையும் ஒரு தேவன் ஆசீர்வதிக்க கிருபை செய்வாராக. ஆமென்.